ஏர்போர்ட் வந்தாச்சு, டெபார்ச்சர் போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குல்ல அந்த சன்ரைஸு, செம்மையாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் சன்ரைஸ்.
சென்னை ஏர்போர்ட் மாதிரியே இருக்கு.
இப்படி இந்த கார் ஓட்டி நின்று பின்னாடி. வணக்கம் மக்களே, ஒரு சிட்டி போகிறோம் நாம் இப்போ. அந்த சிட்டி வந்து இந்தியா சுதந்திரம் வாங்கினவுடனே கம்ப்ளீட்டாக ஸ்க்ராட்ச்லேருந்து பில்ட் பண்ணியிருக்காங்க அந்த சிட்டி. அந்த சிட்டி வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு கேபிட்டல். இதில் என்ன பெரிய ட்விஸ்ட்டுன்னா, அந்த சிட்டி வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி. ஸோ இப்போ அந்த சிட்டிக்கு தான் நாம் போக போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுதாகர். நான் நல்லா இருக்கேன், நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் இருக்கோம். இங்கேருந்து நாம் இப்போ சண்டிகர் கிளம்ப போகிறோம். ஸோ உள்ளே போகணும், நம்ம உள்ளே கேமரா எடுத்துகிட்டு போக முடியாது, அதனால் உள்ளே போயிட்டு கன்டினியூ பண்ணுறோம். திருச்சியிலேருந்து சண்டிகர் போகிறதுக்கு சென்னை போய் சென்னையிலேருந்து இன்னொரு இண்டிகோ ஃப்ளைட்டில் டிரான்சிட் ஆகி சண்டிகர் போகிறோங்க. இதுதான் அந்த ரூட்டு. அவ்வளோதாங்க, செக்யூரிட்டி செக் முடிச்சாச்சு. நம்மளோட கேட்டுக்கு போகிறோம். நம்மளோட கேட் வந்து நைன் ஏ நைன் ஏ போயிட்டுருக்கோம். திருச்சி ஏர்போர்ட் பாருங்கள், என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். What a beautiful look Trichy airport. நம்மளோட இப்போ நைன் ஏ கேட்டுக்கு போகிறோம். ஸோ நம்ம கேட்டுக்கு வந்துட்டோம். இப்போ டுவர்ட்ஸ் நம்ம கேட்டு தான் போயிட்டுருக்கோம். நம்ம ஃப்ளைட்டு வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. Almost there is one flight. அங்கே அதில் ஒரு ஃப்ளைட் நிற்கிது. யா ஓகே, அதாங்க நம்ம போர்டிங் பாஸை. திருச்சியிலேருந்து சென்னை போகிறதுக்கான போர்டிங் பாஸு. இது வந்து சென்னையிலேருந்து சண்டிகர் போகிறதுக்கான போர்டிங் பாஸ். நம்ம திருச்சியிலேருந்து சென்னை போகிறதுக்கு விண்டோ சீட் கிடச்சிருக்கு. ஆனால் சென்னையிலேருந்து சண்டிகர் போகிறதுக்கு விண்டோ சீட் கிடைக்கல. சரி பார்க்கலாம். என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம்.
மக்களே, ஃப்ளைட் கிளம்பிருச்சு. அங்கே பாருங்க, திருச்சி ஏர்போர்ட்டோட ஏரியல் வியூவை என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. அப்படியே மேலே ஏறுறோம், மேலே ஏறுறோம். திருச்சி சிட்டியோடைய ஈகிள் ஐ வியூ பாருங்க. கழுகு பார்வை ஆஃப் திருச்சி சிட்டி என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. வீடுங்கள்லாம் குட்டி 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 குட்டியாக எவ்வளோ அழகாக இருக்குது. திருச்சி சிட்டி இவ்வளோ மேலேருந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, தெரியுது பாருங்க, நம்ம பிஷப் ஹீபர் ஸ்கூல் கிரவுண்டு.
தாண்டி வரோம். தெரியுதா மலைக்கோட்டை தெரியுதா? டாப்ல இருக்கு பாருங்க மலைக்கோட்டை. மலைக்கோட்டை அப்படியே தாண்டி போயிட்டு இருக்கோம். அப்படியே ஃப்ளை பண்ணி போயிட்டு இருக்கோம். மலைக்கோட்டை தாண்டி அப்படியே பாருங்க. நம்ம காவேரி ஆறு வந்துருச்சா? காவேரி தண்ணி தெரியுது பாருங்க. பாலம் தெரியுது பாருங்க. காவேரி பாலம், புது பாலம், பழைய பாலம் எல்லாமே தெரியுது. காவேரி ஆறை தாண்டி அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அப்படியே போயிட்டு இருக்கோம். ஸ்ரீரங்கம் கோயில் வரும் பாருங்க. இப்போ நம்ம ஸ்ரீரங்கம் கோயிலை பார்ப்போம் மேலேருந்து எப்படி இருக்குன்னு. ஆ அதை தெரியுது பாருங்க ஸ்ரீரங்கம் கோபுரம். பென் ஃப்ரண்ட் கோபுரம், பின்னாடி கோபுரம் எல்லாம் தெரியுது பாருங்க. இதுதான் பின்னாடி உள்ள கோபுரம். அப்படியே போறோம். அங்க பாருங்க திருவானைக்கோயில் ரோடு போயிட்டு இருக்கோம். ஆ கொள்ளடம், கொள்ளடம் ஆறு தெரியுதா? எவ்வளவு அகலமா இருக்கு பாருங்க கொள்ளடம். மேலேருந்து பாக்குறதுக்கு செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. கொள்ளிடத்துல கட்டின புது பாலம் பாருங்க. கிராஸ் கிராஸ் பண்ணி பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அப்பா ஃபுல்லா மணலா இருக்கு. எவ்வளவு அகலமா இருக்கு பாருங்க கொள்ளடம் ஆறு. அப்படியே பாருங்க ட்ரிச்சி சிட்டியோடைய ஏரியல் வியூ. கொச்ச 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 கொச்சன்னு எவ்வளவு வீடு. அப்படியே பாருங்க விவசாய நிலங்கள், ஃபுல்லா விவசாய நிலம் ஃபுல்லா இருக்கு. அங்க தெரியுது பாருங்க, நம்ம சென்னையில இருந்து அப்படியே திரும்பி லால்குடி புள்ளம்பாடி வழியா கும்பகோணம் வரைக்கும் போற அந்த பைபாஸ், புது பைபாஸ் தெரியுது பாருங்க. அதான் ரோடு, அதான் கிராஸ் பண்றோம், போயிட்டே இருக்கோம். அங்க பாருங்க ஃபுல்லா அந்த ரோடு எப்படி போகுது பாருங்க. ரெண்டு சைடு ஃபுல்லா விளைச்ச நிலங்கள் தான். நல்லா அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ட்ரிச்சி சிட்டி பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ட்ரிச்சி அவுட்ரு. அவ்வளோதான் சென்ட்ரி சென்னை என்ட்ரு ஆயிட்டோம். எவ்வளோ எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்க. அங்க பாருங்க சீஷோர் பாருங்க எவ்வளோ லென்த்தா இருக்குன்னு. எவ்வளோ பெரிய பில்டிங்ஸ் பாருங்க. அந்த நம்ம கூவம் ஆறு வந்து கடல்ல கலக்குதுங்க, அந்த ஸ்பாட்டு தான் இது. அங்க பாருங்க கூவம் ஆத்துக்கு மேல பிரிட்ஜு போட்டிருக்காங்க. பிரிட்ஜை பாருங்க. கீழே பாருங்க பில்டிங்ஸ் எல்லாம் எவ்வளோ நெருக்கி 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 இருக்குன்னு. எவ்வளோ திக்லி டென்ஸ்லி பாப்புலேட்டடா இருக்கு பாருங்க சென்னை. கூவமாரோட ஏரியல் வியூ பாருங்க, சூப்பரா இருக்கு. எவ்வளோ டென்ஸா இருக்கு பாருங்க சென்னை. டாப்ல பாருங்க கடற்கரை எவ்வளவு லென்த்தா இருக்குன்னு. அப்படியே உள்ள போக போறோம், இறங்க போறோம், ஃபிளைட் இறங்க போகுது. சென்னை ஏர்போர்ட் லாஞ்சில் எடுத்ததுங்க. லாஞ்சில் எவ்வளோ வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் இருக்கு பாருங்க. நம்ம கிரெடிட் கார்டுக்கு ஃப்ரீங்க. இங்க சென்னை ஏர்போர்ட் போனீங்கன்னா அதை யூட்டிலைஸ் ஃப்ளைட்டை தாங்க நம்ம சென்னையிலேருந்து சண்டிகர் போக போறோம். அங்கே பாருங்க ஃப்ளைட்டு கண்ணாடி எப்படி க்ளீன் பண்றாங்க பாருங்க. இது ஃப்ளைட்டோட ஃப்ரண்ட் கிளாஸ். இதுல தான் பைலட் பார்த்து ஓட்டணும். எப்படி க்ளீன் பண்றாங்க பாருங்க. ஃப்ளைட்டுக்கு வந்து வைப்பர் கிடையாது, இப்படிதான் க்ளீன் பண்ணி ஆகணும். எப்படி தண்ணி எடுத்து எப்படி க்ளீன் பண்றாரு பாருங்க, எவ்வளவு அழகா. இதுவரை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க ஃப்ளைட்டு கண்ணாடி எப்படி க்ளீன் பண்றதுன்னு. இங்க பாருங்க எப்படி பண்றாங்க.
அவ்வளோதாங்க, சண்டிகர் வந்துட்டோம். இப்போ ஏர்போர்ட் விட்டு வெளில போகிறோம். வெளியில் போயிட்டு நான் திரும்பி கனெக்ட் பண்ணுறேன்.
சண்டிகர் விட்டு வெளில வந்து ஏர்போர்ட்டை விட்டு இதான் ஏர்போர்ட்டு பார்த்துக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஏர்போர்ட். இப்போ சண்டிகர் சிட்டி பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணுறேன். ஃப்ரெண்டு வந்தோடனே நாம் கிளம்புவோம். So will wait. Friend வந்தோடனே காரில் ஏறிட்டு உங்களுக்கு சண்டிகர் பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வா வா வா. இவர் தான் நம்ம நண்பர் Virender Singh.
Hello, welcome to Chandigarh.
Virender Singh இவரோட தான் வந்து இன்னும் நெக்ஸ்ட் எயிட் டேஸ் ட்ராவல் பண்ண போகிறோம். சண்டிகர் பஞ்சாப் வந்தது இவர் இருக்காருங்கிறதுக்காக இவரை பார்க்குறது ஒரு ரீசனு. ப்ளஸ் ரொம்ப நாள் ஆச்சு, ஆல்மோஸ்ட் எயிட் இயர்ஸ் ஆச்சு இவரை பார்க்க போகிறோம். இவரை வச்சுட்டு தான் சண்டிகர் பார்க்க போகிறோம். வாங்க சண்டிகர் பார்ப்போம். Welcome to the beautiful city of Chandigarh, the well planned city. From in Indian independence ஆனோன்னா முதல் சிட்டி பிளான் பண்ணி பில்ட் பண்ண சிட்டி இந்த சிட்டி தாங்க. ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு ஃபார்ட்டி செவன் செக்டார்ஸ் இருக்குது. Each sectors has its own garden, own super market, own play area எல்லாமே.
Garden தெரியுது.
பாருங்க சிட்டியை பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபுல் ஆஃப் ட்ரீஸ் பாருங்க இந்த சிட்டி
बीच में वीडियो ले सकते हैं त्रिपाठी, आगे सिग्नल सिग्नल में
என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க.
कोई दिक्कत।
ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸ் பிஃபோரே பிளான் பண்ணியிருக்காங்க அந்த சிட்டிக்கு. It's been designed by an French architect. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கு உனக்கு த தமிழ்நாட்டில் படித்து பஞ்சாபில் வேலை பார்க்குற? So you feel the difference?
என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த லெவலுக்கு ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது.
ஆ
ஓடிட்டு இருக்கு. அ அங்க ஒரு
பஞ்சாப்ல பஞ்சாப் பிடிச்சிருக்கா, தமிழ்நாடு பிடிச்சிருக்கா?
இல்ல ரெண்டும் அவங்க அவங்க அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாரி ஆ அது இருக்கு.
காலகட்டத்துக்கு அந்தந்த பிடிச்சிருக்கு. Very good, very good. படிக்கிறப்போ அங்கே பிடிச்சிச்சு, வேலைக்கு பார்க்குறப்ப இங்கே பிடிக்குது.
ஏன்னா ஏன்னா அது இல்லாம ரெண்டு டிஃப்ரெண்ட் ஏரியாஸு. அங்க இருக்கிற கல்ச்சர் அதெல்லாம் அதுவும் நம்மளுக்கு பிடிக்கும்.
ம்
இங்க இருக்கிற கல்ச்சர் அது வேற.
சூப்பர்.
அங்க வந்து ச எல்லாருமே ரொம்ப நல்லா க்ளோஸா இருப்பாங்க. அது இல்லாம எஜுகேட்டட் எஜுகேஷன்லாம் அங்க ஜாஸ்தி.
ஆ ஆ
இங்க வந்து தனி இதுல வந்து ஜாஸ்தி இது பண்ணுவாங்க. எப்படின்னா டிபெண்டன்சி இங்க வந்து கம்மி.
ஓ
எல்லாருமே வந்து ஓன் பிசினஸ்ல தான் ஜாஸ்தி வந்து இது பண்ணுவாங்க.
ஆமாம், பஞ்சாபிஸ் நான் பார்த்தேன். ஆல்மோஸ்ட் வேர்ல்டு வைடு எல்லா ஊர்லேயும் ட்ரேட் பண்ணுறாங்க.
ம். ஆமா.
ப்ரொடக்ஷன் வந்து மேஜராக எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட திங்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன் இங்கே நல்லா இருக்கு.
ஆ புரொடக்ஷனு, வீடுத்துக்கு, சாப்பாடுக்கு எல்லா இதுக்கும் வந்து இங்க வந்து பேர் போனது. இண்டஸ்ட்ரீஸ் நல்ல நல்ல இண்டஸ்ட்ரீஸ் இங்க உண்டு. Monte Carlo ம்.
Land of bravery, land of bravery.
Monte Carlo
சொல்லு சொல்லு.
ஆ
ஸோ அது அங்க இருக்கிற கல்ச்சர் ரொம்ப நல்லா இருந்தது.
हेलो। हाँ जी।
அ வளர்ந்தது, படிச்சது எல்லாம் அங்க
கரெக்டாக கரெக்டான டைம் நான்
सर।
போயாச்சு.
சொல்லிட்டேன்னா படிக்கிறதுக்கு தமிழ்நாடு is good.
रुको, मैं अभी बात
ம்.
ஆனால் இங்கே வேலை வாய்ப்புகள் இங்கே அங்கே விட ரொம்ப ஜாஸ்தி, ஃபங் கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே.
अभी बता रहा हूँ और अभी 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 मैं बात करता हूँ आपसे,
ஆ.
ஸோ ரைட் டைம் நீ அங்கேருந்து மேரேஜ் ஆனோன்னு இங்கே சிங் வந்து மேரேஜ்
सर थोड़ा सा देखने। नहीं नहीं, मैं अभी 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 बता रहा हूँ आपको।
கரெக்ட்டா ஷிஃப்ட் ஆனேன் இங்க.
ஆனோன்னு இங்கே மூவ் பண்ணிட்டாரு.
ம்.
और संडे को सर वो ग्यारह बजे है सुबह, बाईस को मीटिंग जो है वो ग्यारह बजे से है।
டில் வீரேந்தர் வந்து டில் எம்சிஏ வரைக்கும் அங்கே படித்தார். படிச்சுட்டு கல்யாணம் ஆனோன்னு he shifted from
हाँ, बाईस तारीख को, हाँ जी, सुबह ग्यारह बजे Sunday है ना उस मैं संडे संडे है ना उस दिन।
Tamil Nadu to Punjab. Very nice. பார்த்ததுல ஒரு ரொம்ப நாள் மோர் தென் ஒரு twenty five years friend, almost eight years கழிச்சு பார்க்குறேன்.
हाँ हाँ हाँ, तो ठीक है, मैं भी बता रहा हूँ आपका पता करके।
ஸோ இப்போ இவரை வச்சு தான் நம்ம வந்து பஞ்சாப் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்.
हाँ जी।
ஸோ நிறைய விஷயம் சொன்னார் எனக்கு ஃபோன்லேயே. நான் பஞ்சாபோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த சொன்னப்போ அந்த விஷயங்கள்லாம். ஸோ அதை நேரில் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்போ வந்திருக்கிறோம் பர்டிகுலர்லி. அதனால தான் இந்த பியூட்டிஃபுல் சிட்டி, பிளான்டு சிட்டி சண்டிகர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறனால ஃப்ளைட் டிக்கெட் சண்டிகர் போட்டு சண்டிகர்லேருந்து கிளம்புறோம். இவரோட ஊர் வந்து இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ், ராஜ்புரான்னு ஒரு ஊர். ஸோ இன்றைக்கி நைட்டு இவர் வீட்டுக்கு தான் போய் ஸ்டே பண்ண போகிறோம். இது one of my close friend.
Hello.
இதை பாருங்கள், சண்டிகரை
क्या क्या
ஃபுல்லாக ஷாப்ஸுங்க, என்ன அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. பார்க்கிங்க்கெல்லாம் இடம் விட்டு என்ன பியூட்டிஃபுல்லாக ட்ரீஸ் எல்லாம்
क्या मैंने बात पार्टी अभी
ஃபுல்லா
ஃபுல்லாக வச்சு ரெண்டு சைடும் ட்ரீஸு,
हाँ, अगर निकला है तो ठीक है, नहीं निकला तो अभी तो बहुत बात।
பார்க்கிங்க்கெல்லாம் இடம் விட்டு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இதை தான் நம்ம அடுத்த எட்டு நாளைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் பஞ்சாப்பை. பஞ்சாப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்பா பாயிண்ட்டு ஸ்பாட்டு.
சாக்ரிஃபைசஸ்க்கு பேர் போன ஊரு.
இதுக்கு ஆ சாக்ரிஃபைஸ், கரெக்ட்.
சாக்ரிஃபைசஸ்க்கு. அதுக்கு பேர் போன ஊரு.
சாக்ரிஃபைஸுக்கு அதாவது ஏதோ இந்தியன் ஃப்ரீடம்காக இருந்தாலும் சரி, அவங்க ரிலிஜனுக்காக இருந்தாலும் சரி, நிறைய பேர் அவங்களுடைய விருப்பத்தை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலர்லி நம்ம இந்தியன் ஃப்ரீடம்காக நிறைய பேர் இங்கே உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அந்த ஸ்பாட்ஸ் எல்லாமே போய் பார்க்க போகிறோம். பஞ்சாபுங்கிறது ஒரு பெரிய ஸ்டேட்டு. இண்டிபெண்டன்ஸ் அப்போ வந்து மேஜர் பார்ட் வந்து பாகிஸ்தான் போர்டு போயிடுச்சு. இருந்தாலும் இந்த மக்கள் இருக்கிறத வச்சு செம்மையாக டெவலப் பண்ணி பஞ்சாபை வேறு லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் நார்த் இந்தியன்ஸ்க்கு ஃபுட்டு வந்து இங்கே தாங்க, இதாவது அக்ரிகல்ச்சரிஸ்ட் இங்கே ஜாஸ்தி. ஸோ ஃபுட் கல்டிவேஷன் இங்கே மெஜாரிட்டி ஆஃப் இந்தியன்ஸ்க்கு இந்த ஸ்டேட்ல இருந்தாங்க போகுது. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க
சீதா
ये
போகிறோம்.
and what is
सीधा भी ले लो, चाहे यहीं से ले लो, ठीक है।
பாருங்க, சிட்டியை பாருங்க.
ग्यारह बजे से यहीं से आगे से राइट, हाँ हाँ राइट ले लो,
कहाँ से लूं? नहीं राइट लूँ सीधा जाऊँ?
ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருக்குண்ணே.
दोनों भी चलोगे कोई दिक्कत नहीं है।
नहीं नहीं फिर भी कोई।
இவ்வளோ ப்ராடாக ரோடு இன்னும் டிராஃபிக் ஆகுதுங்க. ஸோ அந்தளவுக்கு இங்கே பாப்புலேஷன்.
ம் இந்த இடம் எப்படின்னா கிட்டத்தட்ட சென்னை மாதிரி ஆகிட்டு வருது.
ஓ
ஏன்னா ட்ரை சிட்டி இங்கே வந்து பஞ்சாப் சரௌண்டிங் சண்டிகரில் இடம் கிடையாது இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு வருஷக்கணக்கு முன்னாடியே.
ம் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஓ ஓ ஓ
ஸோ அப்படிங்கிறப்ப என்னாச்சுன்னா இதுதான் சண்டிகர்னா இந்த ஏரியா சரௌண்டிங் வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
வெரி குட், நல்ல விஷயம் தான்.
ஸோ அதனால என்னென்னா இங்கே இருக்கிறவன் எல்லாருமே இங்கே வரானுங்க, இங்கேருந்து வெளில போகிறானுங்க.
மைக்ரேட் ஆகிறாங்க.
ஸோ அதனால பிஸ்னஸாக இருந்தாலும் சரி என்னவாக இருந்தாலும் சரி, ஸோ அதனால இங்கே வந்து கொஞ்சம் கன்ஜஸ்டன் அதிகம் அதிகரிச்சிருக்கு.
ஓ ஏய் ஐஐடியா?
ம் IIT கிடையாது.
Indian Institute of Science Education Research, Mohali. So right now we are in Mohali.
Mohali சொன்னால நம்ம வந்து பஞ்சாப்ல இருக்கோம்.
Oh ஓ நம்ம இப்போ மொஹாலியில் இருக்கோங்க.
இன்னும் நம்ம வந்து சண்டிகர்னா நம்ம என்ட்ரே ஆகலை இன்னும்.
மொஹாலிலேருந்து சண்டிகர் போயிட்டுருக்கோம்.
சண்டிகர் இனிமேட்டு தான் என்ட்ரு ஆகும்.
செக்டார்ஸ் இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், sixty seven, sixty six, sixty six A sectors. So மொஹாலிலேருந்து பஞ்சாப் enter ஆகிட்ருக்கோம். Sorry Chandigarh.
Mohali is also in Punjab
சண்டிகரை சுற்றி வந்து நிறைய பெரிய சிட்டிஸ் இருக்குது. அதில் மொஹாலி ஒன்று. என்னமா கார்டன்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள் ரோட்ஸ்ல எல்லாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. சே,
Indian School of Business.
Indian School of Business. இங்கே பாருங்க, ஃப்ளவர்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகழகாக இருக்குது இந்த ட்ரீஸில். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. பெங்களூரில் இருக்கிற ஒரு ஃபீல் இருக்குங்க இங்கே வரப்ப. என்ன இப்போ பெங்களூர் திக்லி பாப்புலேட் ஆகிடுச்சு, டிராஃபிக் ஆயிடுச்சு.
சீதா
नहीं सीधे चलो।
என்ன பாருங்க, ஒவ்வொரு பில்டிங்கும் பார்க்கிங் எவ்வளோ அழகாக கொடுத்து ஏன்னா பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க பாருங்க. City plan city plan city தான். ஒவ்வொரு பில்டிங்ஸ்க்கும் பார்க்கிங் பாருங்க, கார் பார்க்கிங்க்கு எவ்வளோ இடம் கொடுத்து பண்ணியிருக்காங்க நீட்டாக.
முருகன் கோயில் அது மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இதுவும் பண்ணுவான்.
இங்கே பாருங்க, ஒரு குருத்வாரா சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க.
यहाँ से ரைட்னா
हाँ जी।
குருத்வாரா அது காலேஜா?
இது மாதிரி நிறைய வரும் சுதா உனக்கு நம்ம ட்ராவல் பண்ணும்போது.
ஓ
இதோட ஒரு புராண இதுவும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்கேயா? ஓ
ஆனால் போய் பார்த்ததில்ல எதுவும், ஒன்று ரெண்டு தடவை போயிருக்கேன் அவ்வளோதான்.
ஓ மக்களே, எங்கேயாச்சும் சண்டிகர் என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ ஒரு நேரம் மொஹாலியில் இருந்தோம். மொஹாலிலேருந்து சண்டிகர் என்ட்ரு ஆகிட்டோம். சைன் போர்ட் போட்டிருக்காங்க பாருங்கள், அதான் சண்டிகர் என்ட்ரி.
கேமராஸ் இருக்கு பாரு மேலே.
எல்லா இடத்துலையும் கேமராஸ் வச்சுருக்காங்க பாருங்க மேலே. ஸ்பீட் லிமிட் எல்லாமே கரெக்டாக ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கும் இங்கே. வெரி ஸ்ட்ரிக்ட் இங்கே. டிராஃபிக் ரூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எவ்வளோ ட்ரீஸ் பாருங்க ரெண்டு சைடும், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க எல்லாம்.
க்ரீனரி பயங்கரமாக இருக்கும் இங்கே.
ஆ வாட்டர் ரிசோர்ஸ் நல்லா இருக்குங்க.
ம்
இதுதாங்க இருக்கு சண்டிகர். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செக்டாரு. இந்த செக்டருக்குள்ளேயே ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு school, play area, super market எல்லாமே பில்ட் பண்ணியிருக்காங்க.
சித்தையா
ஆல்மோஸ்ட் எல்லா வீட்ஸ் வீடு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது எல்லா பில்டிங்கும்.
அங்கே இருக்கு. எலிவேஷன் ஒன்னோடது இப்படி தான் இருக்கணும். ஒரே மாதிரி தான் இருக்கும்.
எல்லா வீடுகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது பாருங்க இங்கே.
உள்ள நீ எப்படி வேணா பண்ணிக்கலாம். ஆனால் வெளி எலிவேஷன் வந்து நான் சொன்ன என்னோட பிளான் மாதிரி தான் இருக்கும். முனிசிபாலிட்டி என்ன சொல்கிறேன்னா முனிசிபாலிட்டி என்ன சொல்கிறேன்
கரெக்ட், வெளி எலிவேஷன் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. இங்கே பாருங்க, எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்கு.
அபிபி சித்தா.
எப்படி இருக்கு பாருங்க சண்டிகர், அப்படியே பச்சை பச்சேர்னு பசுமையா.
இது வந்து டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம ராக் கார்டனில் தான் போய் எண்ட் ஆகும்.
சூப்பர். பாருங்க சண்டிகரில் ரோடு ஃபுல்லாக எவ்வளோ ட்ரீஸு, வீடெல்லாம் அதே மாதிரி ஒரே மாதிரி இருக்குங்க. ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, என்னென்னா கார்பரேஷன் அப்ரூவல் பிரகாரம் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணவே முடியும். வெரி எலிவேஷன் கார்பரேஷன் அப்ரூவல் கொடுக்கணும். ஸோ அந்த எலிவேஷன் பிரகாரம் தான் கட்டணும். உள்ளே நீங்கள் எப்படி வேணால் மாடிஃபை பண்ணிக்கலாம், பட் அவுட்டர் எலிவேஷன் கார்பரேஷன் கொடுத்தபடி தான் ஃபாலோ பண்ணணும். ஹோல்ஸ் ஹோல்
அலௌடு அலௌடே கிடையாது அவுட்டர் எலிவேஷன். அவன் கொடுத்தது தான் பிளான். அவர் அவங்க கார்பரேஷன் கொடுத்தது தான் பிளானு. அதுபடி தான் போய் ஆகணும். இல்லாட்டி வீடே கட்ட விட மாட்டாங்க, இடிச்சு விட்ருவாங்க.
கரெக்ட்.
சித்தா
நாம் இப்போ சாப்பிட வந்திருக்கோங்க. சாப்பிட போகிறோம். இந்த பில்டிங்கில் தான், இந்த பஞ்சாபி தாபா தானப்பா, இதான் போகிறோம்.
இந்த பஞ்சாபி தாபாவில் தான் சாப்பிட போகிறோம். வாங்க பஞ்சாபி ஃபுட்டை வந்து பஞ்சாபி ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. First time in Punjab Punjab ஃபுட்டை பஞ்சாபில் வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க டேஸ்ட் பண்ணுவோம், சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
வாஷ்ரூம் போகணும்னா வாஷ்ரூம் போகணும்னா போய் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
ஆ மக்களே, இப்போ வந்து சண்டிகர் வந்துட்டோம். ஸோ இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறோம்.
இங்கேருந்து டேரெக்டாக ராக் Rock Garden
முடிச்சுட்டு அடுத்து ராக் கார்டன் போகிறோம். நம்ம வந்து rock garden போயிட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
right
ஸோ இந்த விலாக் இதோட முடிச்சுப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
left.